வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசியில் சூரிய பகவான் பெயர்ச்சியில் மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய அந்த மூணு ராசி வாரியான சாதக பாதக பலன்கள் பற்றி இப்பதிவில் விரிவாக பார்ப்போம். விருச்சிக ராசியில் சூரியன் பெயர்ச்சி நவம்பர் 16, 2024 அன்று நடைபெறுகிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. விருச்சிக ராசியில் சூரியனின் சஞ்சாரம் நவம்பர் 16, 2024 அன்று காலை 7:15 மணிக்கு நடைபெறுகிறது. சூரிய ஆற்றலின் முக்கிய ஆதாரம் மற்றும் மீதமுள்ள 8 கிரகங்களில் ஒரு முக்கிய கிரகமாக இவர் முதன்மை பெற்று நடைபெறுகிறார். சூரியன் இல்லாமல் பொதுவாக வாழ்க்கை சாத்தியமில்லை. இது ஒரு ஆண்பால் இயல்புடையது மற்றும் சிக்கலான பணிகளை கையாள்வதில் நேர்மையாக, உண்மையாக, உறுதியுடன் செயல்படுவார். தலைமைத்துவ குணங்கள் சூரியனால் அறியப்படுகின்றன, குறிக்கப்படுகின்றன. சாதகத்தில் மேஷம் அல்லது சிம்மத்தில் வலுவான சூரியனை கொண்ட இந்த ராசி மக்கள் தங்கள் தொழிலில் அதிக பணம், உறவில் மகிழ்ச்சி, தந்தையின் போதிய ஆதரவை பெறுதல் போன்ற அனைத்து நன்மைகளையும் பெற்று அனுபவிப்பார்கள். இந்த நேரத்தில் விருச்சிகத்தில் சூரியன் பெயர்ச்சியில் மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய 3 ராசி வாரியான சாதக பாதக பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். மேஷம், இங்கு சூரியன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கும் போது 5ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் தற்சமயம் 8ஆம் வீட்டில் தனது பயணத்தை தொடர்கிறார். இதன் விளைவாக மேஷராசி மக்களின் பொறுமை சோதிக்கப்படலாம். மேலும் உங்கள் பிள்ளைகள் மீது அதிக அக்கறையை நீங்கள் கொண்டு செயல்படுவீர்கள். மேஷராசி மக்களின் தொழில் வாழ்க்கையில் தங்களது வேலையில் கட்டுப்பாட்டை இழக்க நேரிடலாம். இது உங்கள் நற்பெயருக்கு தீங்கு விளைவிக்கும். மேஷராசி மக்கள் தங்கள் வியாபாரத்தில் தவறான கொள்கை முடிவுகளால் கையாளுதல், அதனால் லாபம் குறையும். நிதி ரீதியாக மோசமான திட்டமிடல் மற்றும் அலட்சியத்தால் செலவுகள் அதிகரிக்கும். எனினும் முக்கியமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் தவறான புரிதல் மற்றும் தவறான கருத்துக்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அடிக்கடி வாக்குவாதங்கள், கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மேஷராசி மக்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் முதுகுவலி மற்றும் கண் பிரச்சனைகள் சிலருக்கு உருவாவதற்குண்டான உண்டாவதற்குண்டான சூழல் இருக்கிறது. ஆகவே சற்று கவனமுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தினமும் காலை சூரியன் உதயத்தில் அவரை வரவேற்கும் விதமாக ஓம் பாஸ்கராய நமக, ஓம் சங்கர சூரிய நாராயணாய போற்றி போற்றி என்று கூறி நீர் வார்த்து அவரை வரவேற்க யாவும் நலமாக முடியும். அடுத்து ரிஷபம். ரிஷபராசிக்கு நான்காவது வீட்டையாளும் சூரிய பகவான் தற்சமயம் ஏழாவது வீட்டிற்கு செல்வதால் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் நீண்ட பயணங்களை மேற்கொள்வதை திட்டமிடுவீர்கள். அது உங்களின் அர்த்தமுள்ள நோக்கத்திற்கு உதவும் தன்மையில் செயல்படும். ரிஷபராசி மக்கள் தங்கள் தொழிலில் சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து வலுவான ஆதரவை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மேலும் உங்கள் வேலையில் உங்களின் அர்ப்பணிப்பு உங்களுக்கு நேர்மறையான நற்பெயரை பெறுவதற்கும் நல்லதொரு ஆதாயத்தை பெறுவதற்கும் சுகமான ஒரு சுமையை சுமப்பதற்கும் நீங்கள் தயாராக இருப்பீர்கள். நீங்கள் வணிகத்தில் இருந்தால் இந்த காலகட்டம் ஒரு புதிய பங்கு கூட்டாண்மைக்கான வாய்ப்புகளை நீங்கள் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இது ஒரு லாபகரமான வருமானத்திற்கு வழிவகுக்கும். ரிஷபராசி மக்களின் நிதி ரீதியாக நீங்கள் இந்த நேரத்தில் நல்ல வருவாய் மற்றும் உங்கள் சேமிப்பை வலுப்படுத்தும் திறனுடன் நல்லதொரு ஸ்திரத்தன்மையை பெற்று மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பீர்கள். தனிப்பட்ட முறையில் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிடுவீர்கள். உங்கள் மனைவியுடன் முக்கியமான விவாதங்களில் ஈடுபடுவீர்கள். தங்களின் உடல்நலம் குறித்து இந்த நேரத்தில் உங்கள் தாயின் நலனுக்காக கூடுதல் அக்கறையும் ஆதாரங்களையும் அனுசரணையான பழகும் தன்மை உங்களுக்கு ஒதுக்க வேண்டியிருக்கலாம். அதே நேரத்தில் உங்கள் தங்களின் உடல்நலம் குறித்தும் சற்று அக்கறையுடன் செயல்படுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். பரிகாரம்: குடும்ப பெண்களை போற்றி பெண் தெய்வங்களை வணங்குங்கள், யாவும் நலமாகும். அடுத்து மிதுனம். சூரியன் இந்த மிதுன ராசி மக்களுக்கு விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கும் போது மிதுன ராசிக்கு மூன்றாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் தற்சமயம் ஆறாம் வீட்டில் தனது பயணத்தை தொடர்கிறார். இதன் விளைவாக உங்கள் தைரியத்தால் உந்தப்பட்டு நீங்கள் உங்கள் முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். மிதுன ராசி மக்கள் தங்கள் தொழிலில் தங்கள் வேலையில் சில கட்டுப்பாட்டை பெற்று நலமாக அதில் ஆதாயத்தை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. அதே தொழிலில் அங்கீகாரம் மற்றும் நல்ல நற்பெயரை பெறுவீர்கள்.
மிதுனராசி மக்களின் வியாபாரத்தில் உங்களின் புதுமையான சிந்தனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக லாபத்திற்கு வழிவகுக்கும். பொருளாதார நிதி ரீதியாக தேவைப்பட்ட உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் வெற்றிகரமாக தேவையான பணத்தை கடனாகவோ அல்லது கைமாற்றாகவோ பெற்று தொழிலை மேம்படுத்த முயற்சி செய்வீர்கள். தனிப்பட்ட முறையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை நேர்மையுடனும் அன்புடனும் பரஸ்பர உணர்வுடனும் அணுகுவீர்கள். இது உங்கள் ஒட்டுமொத்த மகிழ்ச்சிக்கு பங்களிக்கும். குடும்பம் சுகமாக மகிழ்ச்சியாக இருக்கும். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் ஆற்றல் மற்றும் தைரியத்தால் நீங்கள் நல்ல வாழ்வை இந்த நேரத்தில் அனுபவிப்பீர்கள். தினமும் விநாயகரை வணங்கி அவரது நாமத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். பொதுவாக விருச்சிகத்தில் சூரியன் பயிற்சி நவம்பர் 16, 2024 அன்று காலை 7:15 மணிக்கு நடைபெறுகிறது. சூரியன் சுய, உயிர், ஈகோ, அதிகாரம் மற்றும் ஒட்டுமொத்த உயிர் சக்தி ஆகியவற்றை ஜாதகருக்கு குறிக்கிறது. இது ஜாதகரின் ஆன்மாவின் சாரமாக கருதப்படுகிறது மற்றும் ஒருவரின் நம்பிக்கை, ஆரோக்கியம் மற்றும் தலைமை பண்புகளை இவர் நிர்வகிக்கிறார். சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும்போது ஜாதகர்கள் உயர்ந்த உணர்ச்சி தீவிரம், ஆர்வம் மற்றும் மாற்றத்திற்கான விருப்பத்தை அனுபவிப்பார்கள். விருச்சிகம் என்பது செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படும் ராசியில் 8வது ராசியாக இருக்கிறது. இந்த மாற்றம் தீவிரம், பேரார்வம் மற்றும் ஆழ்ந்த உணர்ச்சி தன்மை ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக மேற்கூறிய ராசிகளுக்கு இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.